ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்து விலாகை அப்படியே சேர்ந்தாப்புல ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொ- ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீடை வந்து அஹ், எப்போவுமே இது எல்லாரோட மனசுலையுமே இருக்கும். ஊருக்கு போகிறப்ப இருக்கிற மனநிலை இது வேறு மாதிரி இருக்கும். என்னென்னா, ஊருக்கு போகிறப்ப என்ன நினைப்போன்னா, இல்லை இல்லை நம்ம ஏதாவது க்ளீன் பண்ணுறோம், இல்லை ஏதாவது ஒரு மீன் வாங்குறது, இல்லை செடி வாங்குறது அப்படின்னா, இல்லை இல்லை நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துட்டு வாங்குவோம், அப்போ தான் இருப்போம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். அதனால் வாங்க மாட்டோம். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீடை இப்படி அலங்கரிக்கணும், இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கும். அந்த மாதிரி எனக்கு எப்போவுமே பறந்த ஒரு பட்டாம்பூச்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் தான். இது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆஹ் எனக்கு வந்து மோஸ்ட்லி இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற ஃப்ளவர்ஸ் எதுவுமே நான் வந்து வீட்டில் வைக்க மாட்டேன். ஒரு காலத்தில் வச்ச வச்சிருந்தேன்னா ஊர்லேருந்து வர்றப்ப வந்த புதுசில் வச்சுருக்கேன். ஆனால் இப்போல்லாம் எனக்கு வந்து அது சுத்தமாக ஐடியா கிடையாது. வச்சா இந்த மாதிரி உயிருள்ள செடிகளை வச்சு அதுக்கிட்ட ஏதாவது கொஞ்சம் பேசுறது, அது எத்தனை இலைகள் விட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு ஆசை. அதனால் எனக்கு டே டு டே இன்னைக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கலான்ட்டு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டுவெண்ட்டி திராம் வந்து போட்டிருந்தாங்க. ரேட்டுமே ரொம்ப நல்லா கரெக்டான ரேட்டு. இன்னொன்று வந்து என்னென்னா, செடி வந்து நல்லா ஒரு நிறைய செடிகள் வந்து இருந்தது. இதில் வந்து ஆறு ஏழு செடிகள் வந்து ஒரே பாட்டில் இருந்தது. மற்ற கடைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடி தான் இருக்கும், அதுவே டுவெண்ட்டி கிராம் இருக்கும். இதில் வந்து ஒரு ஆறு ஏழு செடி இருந்தது. சரி தூக்கடா அந்த செல்லத்தை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் நம்ம வீட்டில் எப்போவும் இருக்கிற இந்த பேம்பு செடி, இதை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இது காயாதா, இதுக்கு என்ன ஸ்பெஷலு அப்படின்னு. ஆக்சுவலாக ஒரு வீட்டில் ஒரு செடி இருந்தது அப்படின்னா அதை ஒரு லைவாக பார்க்குறப்போ ஒரு சந்தோஷம் தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இதுக்கு ஒரு எந்த காரணமும் கிடையாது. அப்புறம் இதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு இது வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு ராசல் கைமால மேகலா இருக்காங்க. அவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு எப்போவுமே கேட்பாங்க, எனக்கு ரெண்டு வாங்கி வைங்க, நான் எப்போ வரேனோ அப்போ கொடுங்கன்னு. ஸோ அந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம செல்லத்தை இதுக்கு பக்கத்துலேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இதை வந்து தொட்டி மாற்றணும், ஏன்னா குட்டியாக இருக்குது. இதை வந்து தொட்டியில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வர வீடியோஸில் காமிக்கிறேன். இது பாருங்களேன் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்னு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு அங்கே டே டு டேயில் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அடுத்து நம்ம கிச்சன் வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வாங்கியிருந்தேன். டூ ஹண்ட்ரட் கிராமு. ரொம்ப நல்லா தான் இருக்குது. ரொம்ப வேஸ்ட்டுன்னு இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதில் வந்து நம்மளுடைய லைவ் பிளான்ட்லாம் அதில் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ அப்படியே நம்ம வந்து கிச்சனில் போயிட்டு அடுத்து என்னென்ன வீடியோன்றதை பார்க்கலாம் வாங்க.
நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த சட்டி இது. இது வந்து பால், தயிர் இந்த மாதிரி உரம் ஊற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக இது குட்டியாக அக்கா வாங்கி கொடுத்தாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்தேன். இது ஆனால் ரெண்டு ரெண்டு நாளாக தண்ணி வந்து வாளியில் வச்சு ரெண்டு நாளாகவே வந்து ஊற வச்சுட்டு தான் அடுத்து வந்து யூஸ் பண்ணேன். அப்புறம் எப்போ வச்சாலுமே தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கழுவி கழுவி வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் அந்த ம மண் வந்து தண்ணியை இழுக்குன்னுவாங்க. அந்த மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டேன். சரி, எப்போவுமே வந்து ஒரு மாதிரி ட்ரையாகவே இருக்கா, சரி நம்ம வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தான் பார்ப்போம் அப்படின்றதுக்காக நேற்று நைட்டு வந்து தண்ணி விட்டு இதை ஒரு டம்ளர் ஃபுல்லாக ஊற்றினேன். இது ஃபுல்லாக ஊற்றி வச்சுருந்தேன் ஒரு டம்ளர் ஃபுல்லாக. ஆனால் பா எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கு பாருங்களேன். இது இந்த தண்ணி ஒரு ஒரு டம் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். இவ்வளோ தண்ணி இதை குடிச்சிருக்கு அப்படின்னா எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். இது பார்த்தா தான் ஆள் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோ தண்ணி இது குடிச்சிட்டு இருக்குது. இப்படி ஊற்றி ஊற்றி வச்சாதான் நமக்கு வந்து இந்த ஃபுல் பானை வந்து அந்த மண் எல்லாம் இழுத்துட்டு நம்ம அடுத்து இந்த ஏதாவது தயிர் எதுவும் ஊற்றினோம் அப்படின்னா அப்போ தான் அந்த பாலில் இருக்க தயிரில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நமக்கு வந்து அப்படியே கெட்டியான தயிர் கிடைக்கும். இந்த மாதிரி. அடுத்து இந்த பெரிய சட்டியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பாருங்க, இந்த சட்டியும் இது வந்து சீசனிங்லாம் பண்ணிவிட்டு சாம்பாரும் வச்சுட்டேன் இதில். இது வந்து ஃப்ரெண்டு இந்து இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்டேருந்து கேட்டு வாங்கியிருந்தேன். எப்போவுமே வருஷம் வருஷம் அவங்கள்ட்டேருந்து வாங்கிடுவேன் ஒரு ஆறு ஏழு பாட்டில். இந்த தடவையும் ஒரு ஏழு பாட்டில் வாங்கியிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் இந்த பருப்பு அப்புறம் எல்லாமே வந்து எப்போவுமே நான் வந்து அரை அரை கிலோ தான் வாங்குவேன். அதனால் இது எல்லாமே அரை அரை கிலோ தாங்குன்றதுனால இதை வந்து டிஷ்வாஷரில் போட்டு கழுவி இந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனோன்னே கொஞ்சம் இந்த பருப்பெல்லாம் போடணுன்ட்டு வச்சுருக்கேன்.
அதான் நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, ஊருக்கு போகிறப்ப இருக்கிற மனநிலை வேற, இப்போ வந்ததுக்கப்புறம் இருக்கிற மனநிலை வேற. ஏன்னா ஊருக்கு போகிறப்ப அந்த மீன் தொட்டியெல்லாம் இதாக இருக்கும். சரி வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் மாட்டிக்கலாம் அப்படின்னே சொல்லி வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கபீஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்துலேயே எங்கள் வீட்டு எங்கள் பில்டிங் பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது, அங்கே இது பண்ணலான்னு. ஆனால் ஆக்சுவலாக வந்து நீங்கள் மீன் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் இந்த மீன் வந்து சாகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி தொட்டி இருந்தது அப்படின்னா அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வந்து தண்ணியை விட்டு நல்லா ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணி ஃபுல்லாகவே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே பிடிச்சி வச்சுருக்கணும். ஸோ எடுத்தோடனே டேப்பில் பிடிச்சி இந்த மீனை வந்து விடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து தண்ணியில் வந்து நிறைய குளோரின் இருக்கும். ஸோ அந்த குளோரின் வந்து மீன்களுக்கு ஆகாது, செத்து போயிடும். அதனால் இதை ரெண்டு மூணு நாள் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த தொட்டியில் மாற்றிட்டு ஆக்சிஜன் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் உடனே விடக்கூடாது. வீட்டில் வச்சுருந்துட்டு அந்த தொட்டியில் இருக்க தண்ணியை எடுத்து இதில் இந்த செ இந்த மீனில் உள்ளதில் விடணும். ஸோ ரெண்டு மூணு நாள் அந்த தண்ணி இந்த தண்ணின்னு மாற்றி மாற்றி இந்த தொட்டியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அப்போ என்னென்னா தண்ணியை வந்து அந்த மீன் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஓகே, இதுதான் நம்ம வாழ போகிற இடம் அப்படின்ற ஒரு மைண்டுக்கு அதுவும் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து இதோட தண்ணியை எடுத்து இதில் ஊற்றி வச்சுட்டு அப்படியே விட்டுறணும். ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் நம்ம வந்து மெதுவாக அந்த தண்ணியோடு இறக்கணும் அந்த தொட்டிக்குள்ளே. அப்படின்னா நமக்கு வந்து மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் எப்போவுமே. அதுக்கப்புறம் செடி வாங்கியாச்சு, மீன் வாங்கியாச்சு. அடுத்து நம்ம வந்து வெளியில் இருக்க பிளான்ட்டுக்கு மண் வாங்கணும். மண் வாங்கிட்டு நம்ம வந்து பால்கனியும் கொஞ்சம் வைக்கணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போது நமக்கு வந்து குளிரில் ரொம்ப வராது. அதனால் என்னென்னா ஒரு இந்த மிடில் வந்து கொஞ்சம் செடிகள்லாம் வச்சு அழகாக பார்த்துக்கணுன்றதுக்காக போய் மண்ணும் போய் இந்த டைம் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த விலாகு. இது வந்து அவந்திகாவுக்கு வந்து அவங்க ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் டேக்கு வந்து டீச்சர் மாதிரி போட்டு வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நினப்பு இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஷர்மிளாக்கா வந்து ஒரு டைம் வந்து ஹர்ஷிதாவுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அவளுக்கு வந்து பத்தலை. ஆனால் இவளுக்கு வந்து கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக இருந்தது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இது டீச்சரு மாதிரி இது பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக பண்ணேன். ஆனால் அவந்திகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ட்ரெஸ் பண்ணணும், புது புது ட்ரெஸ் தான் போடணும். ஸ்கூலுக்கே வந்து யூனிஃபார்ம் போட மாட்டா. அம்மா எனக்கு புது ட்ரெஸ் தான் வேணும்னு சொல்லுவாள். அப்புறம் டெய்லியும் மேக்கப் பண்ணி விட்டா டெய்லியும் பண்ணிக்குவா. அந்த மாதிரி இது நல்லா நிறைய மேக்கப் ஐட்டம்லாம் குப்பைக்கு போயிருக்கு. ஏன்னா இப்போது ஷர்மிளாக்கா, டேனியல் அண்ணெல்லாம் இவளோட வீக்னஸ் பாயிண்ட் என்னென்னா மேக்கப் பண்ணுறது, லிப்ஸ்டிக்கு. அதனால் எப்போ வந்தாலும் அவங்க வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க இல்லையா? அதனால் வாங்கி வாங்கி எப்போவுமே அனுமார் மாதிரி போட்டுக்கிட்டு இருப்பாள். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா தூக்கி எல்லாத்தையும் கடாசிடுவேன், குப்பைக்கு போயிடும். அதுக்கப்புறம் சும்மா ஒரே ஒரு பொட்டு மட்டும் இப்போதைக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுவுமே அம்மா இங்கே போடுங்க அங்கே போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சஃபாரி மால்லாம் நாங்கள் போகிறப்ப இப்போ எல்லாம் வந்து ஹர்ஷிதாவை கேட்குறீங்களோ இல்லையோ, அவந்திகாவை நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா அவளோட சேட்டைகள் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நிஜமாங்க. ஹர்ஷிதா வந்து எனக்கு சேட்டைன்றதே கிடையாது. ஆனால் இவ வந்து அவ்வளோ சேட்டையும் பண்ணிட்டு வார்த்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அறிவாக பேசுவாள்.
நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அதெல்லாம் நான் வந்து வீடியோவில் எடுக்கலாம் அப்படின்னா உடனே கேட்குறா, அம்மா ஏம்மா வீடியோ எடுக்கிறீங்க? அவள் சின்ன சின்ன சேட்டைகள்லாம் பண்ணுறப்போ சரின்னு நம்ம உடனே ஃபோட்டோ எடுத்து அதை கேட்ச் பண்ணலாம் அப்படின்னா உடனே ஆஃப் ஆயிடுவா. ஆஃப் ஆகிட்டு என்னை கேட்குறா, ஏம்மா வீடியோ போடுறீங்க எடுக்கிறீங்க? நான் உடனே இல்லைடா அந்த மாதிரி காமிக்கணும். ஏன் காமிக்கணும், காமிக்காதீங்கம்மா, எடுக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிடுவா. அதனால் இப்போ ஃபோனை எடுத்துட்டாவே அவள் வந்து வீடியோவுக்கு பேச மாட்டாள், அந்த மாதிரி ஆள். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சா. எழுந்திரிச்சிட்டு டக்குன்னு குளிச்சு விட்டு ட்ரெஸ் பண்ணி விட்டேன். அழகாக காமிச்சுக்கிறா பாருங்களேன், ரொம்ப சமத்து அவந்திகா. அதுக்கப்புறம் மே மேடம்க்கு வந்து ஒரு சின்னதாக மேக்கப் பண்ணி விட்டு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்புறம் இப்போ அவந்திகாவை வந்து நான் போய் விடுறதில்ல. என்னென்னா கார் வந்து அவங்க ஸ்கூலோட காரே வந்து புக் பண்ணியாச்சு. எந்த ஸ்கூலுன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஓல்டு மொபைலால் அல்தனா அப்படிங்கிற ஸ்கூலு தான். ரொம்ப நல்லா சொல்லித்தராங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் சேருங்க. ரொம்ப நல்லா சொல்லித்தராங்க. இப்போ ஹரி அவந்திகா ஏபிசிடி எழுதுவா, ஒன் டூ த்ரீ, அப்புறம் அந்த ஷேப்ஸு, இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் நம்ம வீட்லேயே சொல்லி கொடுக்கலாம். இருந்தாலும் அந்த குழந்தைங்களோட சேர்ந்து படிக்கும்போது ஸோ ஒரு ஒரு சில நாலேஜ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே இம்ப்ரூவ் ஆகும். நம்ம என்னதான் நம்மளோட நாலேஜ் மட்டும்தான் குழந்தைங்களுக்கு போ மாதிரி இருக்கும். அதுக்காக தான் ஓகே நமக்கு வந்து பணம் இம்பார்ட்டன்ஸ் இல்லை, குழந்தைங்களோட அந்த நாலேஜ் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகணுன்றதுக்காக தான் நான் வந்து ஸ்கூலுக்கே அனுப்பி விட்டுருக்கேன். ஸோ இந்த டைம் வந்து நான் போய் விடுறதில்ல. ஏன்னா ரொம்ப டிராஃபிக்கு. இங்கேருந்து அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் தான் ஆகும் சாதாரணமாக டிராஃபிக் இல்லாத டைமில். இதுவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது அவள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு மட்டும். அதனால் காலை டைமும் ரொம்ப நேரம் ஆகுது, அப்புறம் ஈவினிங் மதியானமும் ஆகுறதுனால சரி ஓகே நம்ம காரு இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஸ்கூல் ஸ்கூலில் உள்ள காரே இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு மெசேஜ் மட்டும் கன்வே பண்ணிடுறேன். ஒரு சிலருக்குலாம் வந்து ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணு அப்படின்றது இருக்கும், ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். இது வந்து எனக்கு நான் காதால் கேட்ட ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஆண் குழந்தை தான் கொல்லி வைக்கணும், பெண் குழந்தை கொல்லி வைக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம சர்க்கிளில் உள்ளவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அச்சோ ரெண்டு பொண்ணு தானா, இன்னொரு பையனை பெற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிலாம் கேள்வி இருக்கும். நான் ஒன்றே ஒன்று மட்டும் தான் கேட்பேன், என்னோட மைண்ட்லேருந்து சொல்கிறது என்னென்னா, ஏன் பெண் குழந்தை கொல்லி வச்சா நம்ம கட்டை எரியாதா?
ஏன் ஆண் குழந்தை தான் வைக்கணுமா? கடவுள் இன்னாருக்கு இன்னாரு அப்படிங்கிற ஒரு எப்படி நம்ம தலையெழுத்துல இருக்கோ, அதே மாரி இந்த இவங்களுக்கு இந்த குழந்தை தான் பொறக்கும் அப்படின்றது இருக்கு. இதை ஏன் நம்ம வந்து ரொம்ப விமர்சிக்கணும்? ரொம்ப தாழ்வா எடை போடணும்? ஏன் ரெண்டு குழந்தை இருக்கக்கூடாதா? ரெண்டு பெண் குழந்தைங்க, ரெண்டு தங்கங்கள் தான் நாங்க நினச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி அ மாமியார் வீட்ல சொத்து பிரிக்கிறது கூட உனக்கு ரெண்டு பொண்ணு தானே, எவனோ ஒருத்தன் வந்து ஆள போறான், அதை எதுக்கு உனக்கு கொடுக்கணும்? அதனால பெரியவனுக்கு பையன் பிறந்திருக்கு, அவனுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு சொத்து தர மறுத்திருக்காங்க. ஸோ இதை கேட்கும்போதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. ஏங்க பெண் குழந்தைகள் சொத்தை அனுபவிக்க கூடாதா சொல்லுங்க? நம் பெண் குழந்தைங்க, நம்மளோட குழந்தைங்க, நம்ம வயிற்றுலேருந்து பிறந்தீங்க பிறந்த குழந்தைங்கள் எல்லாமே சமம் தான் நாங்களாம் நினைக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் தான் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பேசி பேசி நமக்குள்ளே ஒரு விதமான கவலைகளை உண்டு பண்ணுறது அந்த மாதிரி ஒரு சிலர் பர்சன் தான். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாயால் சொல்லாட்டினாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஓரத்தில் என்ன ஆகுதுன்னா, சரி நமக்கு ஆண் குழந்தை இல்லையோ, இதனால தான் இவங்க பேசுகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. ஸோ தயவு செய்து உங்களுக்கு பெண் குழந்தை தானே அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாமல் அப்படிலாம் கேட்காம, வாவ் சூப்பர், ரெண்டு பெண் குழந்தைங்களா, செம்ம போங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை ஷேர் பண்ணுங்கய்யா, யார் இருந்தாலும் சரிங்களா? ஓகே, இதை வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும்னு நினச்சேன். ஸோ இந்த மெசேஜ் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு யார் யார் யாருக்கெல்லாம் ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு தங்கங்கள் பிறந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ அடுத்து அவந்திகாவை வந்து ஸ்கூலில் போய் கீழே இறக்கி விடணும். ப கார் வந்துடும். எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். அவந்திகா பாருங்கள், குட்டி டீச்சர் மாதிரி இருக்கால. அவந்திகா பாருங்களேன், ஜம்முன்னு டீச்சர் வேஷம் போட்டுட்டு கிளம்பி ரெடியாக இருக்காங்க. எப்படி இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி இன்னொரு வீடியோ, இந்த வீடியோலேயே இன்னொரு மெசேஜையும் நான் வந்து கன்வே பண்ணிட்டு போகிறேன். எப்போவுமே நம்ம மனசில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து கவலையாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கவலைகளை சில பேர்லாம் வந்து தூண்டி விட்டுட்டு நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து அந்த கவலையவே நினச்சி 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 நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுவோம். அன்னைக்குள்ள வேலைகளை நம்ம வந்து சரியாகவே செய்யாமல் இருப்போம். ஸோ அந்த மாதிரி பர்சனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் கூடவே இருந்தாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணுங்கள், இக்னோர் பண்ணிடுங்க எப்போவுமே. இல்லை அப்படின்னா அவங்கள எப்போவுமே சந்திக்காமல் விடுறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சொல்கிறேன். ஸோ அதனால் உங்களுடைய கவலைகளை திரும்ப திரும்ப தூண்டி விட்டு வேலை பார்த்தாங்க அப்படின்னா அவங்கள எப்போவுமே இக்னோர் பண்ணிடுங்க, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ இதோட இப்போ இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டே vlog-ஐயும் அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஷர்மிளா அக்காவும் டேனியல் அண்ணனும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக காலையிலேயே நைட்டு எப்போவும் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு காலையில் உள்ளேருந்து வீடியோ எடுக்கிறேன். இட்லி, சாம்பார், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொங்கல் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன ஸ்பெஷல் இருக்கணும் இல்லையா? அதனால் ஒரே மாதிரி இட்லி செய்யாமல் கொஞ்சம் பொங்கல் செஞ்சேன். ஆனால் இட்லி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆஃப் ஆகி அதே இடத்துல நின்றுச்சு. பொங்கல் மட்டும்தான் அடி தூள் கிளப்பிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு ரொட்டீனில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. Okay friends, bye, take care.